தமிழக முதலமைச்சராக வி.கே. சசிகலா பதவியேற்க உள்ளதை அடுத்து பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இது பற்றி நம்முடைய மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திர போஸிடம் கேட்கலாம். சுபாஷ், வி.கே. சசிகலா பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் இப்போதைக்கு எப்படி இருக்கிறது? அவர் எப்பொழுது பதவியேற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது?
தமிழகத்தின் முதலமைச்சராக வி.கே. சசிகலா எப்பொழுது பதவி ஏற்பார் என்பதுதான் தமிழக அரசியல் தற்போது எழுந்துள்ள ஒரு மாபெரும் கேள்வி. பதவியேற்பு விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அதிமுக தலைமை முடக்கிவிட்டுள்ளது. இன்று காலை போயஸ் கார்டனில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் பதவியேற்பு விழா சம்பந்தமாக விரிவான ஆலோசனைகளை மூத்த அமைச்சர்களுடனும் நிர்வாகிகளுடனும் ஆலோசனை நடத்தினார். காலையில் அமைப்பு செயலாளராக கூடிய செங்கோட்டையனும் ஆலோசனை நடத்தினார். தம்பிதுரை மற்றும் மூத்த அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார். அதற்கு முன்னதாக 10:15 மணி அளவில் தலைமை செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், உள்துறை செயலாளர் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த பதவியேற்பு விழாவுக்கான விரிவான ஏற்பாடுகள் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது முடக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த பதவியேற்பு விழாக்கான இடம் தற்போது தெரிய வந்துள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய நூற்றாண்டு விழா அரங்கத்திலே அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டு வருகிறது. அதற்கான அனைத்து விஷயங்களும் விரிவான வகையிலே பதவியேற்பாடுகளை பிரம்மாண்டமான வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதை நாம் காண முடிகிறது. குறிப்பாக சென்னை மாநகர காவல்துறையினுடைய ஆணையர் ஜார்ஜ் அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை குறித்தும் அங்கு காலையில் சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் பதவியேற்புக்கான அத்தனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில ஆளுநர் வருகை ஒட்டிதான் எப்பொழுது பதவி ஏற்பார் என்கிற விஷயம் தெரிய வரும். நாளை பதவியேற்கக்கூடிய சூழல் இருப்பதாகவும் ஒரு செய்திகள் உலவி வந்தாலும் 9ஆம் தேதி பதவியேற்புக்கான விஷயங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெங்கடேஷ்,
சுபாஷ், தற்போதைக்கு தமிழகத்தில் பொறுப்பாளர் வித்யாசாகர் ராவ் தமிழகத்தில் இல்லை, அவர் டெல்லியில் இருக்கிறார். அவர் எப்பொழுது இங்கு சென்னைக்கு திரும்புவார்? அவரை எப்பொழுது சந்தித்து வி.கே. சசிகலா அவர்கள் தன்னுடைய அந்த மனுவை கொடுத்து அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான அந்த அதிகாரத்தை கோருவார்?
தமிழக பொறுப்பு ஆளுநராக இருக்கக்கூடிய வித்யாசாகர் ராவ் தற்போது டெல்லியில் உள்ளார். பிரகாஷ் ஜாவடேகருடைய மகனுடைய வரவேற்பு நிகழ்ச்சி இன்று மாலை அங்கு நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அவர் மகாராஷ்டிரா நிவாஸ், அந்த மாநிலத்தினுடைய இல்லத்திலே தங்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. நாளை காலை அவர் சென்னைக்கும் மகாராஷ்டிரா இரண்டு மாநிலத்திற்கும் விமானத்திற்கு டிக்கெட் பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளை அவர் சென்னைக்கு வரும் பட்சத்தில், காலையில் வரும் பட்சத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதனுடைய எம்எல்ஏக்கள் ஆதரவு கடிதத்தை வழங்கி ஆட்சி கோருவதற்கான உரிமையை கோருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி கோரும் பட்சத்தில் உடனடியாக ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது அதிமுக தலைமை முழுமையாக விரிவாக செய்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது சில மணி நேரங்களுக்கு முன்பாக அஇஅதிமுகவினுடைய கட்சி அலுவலகத்தில் மூத்த அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து தற்போது போயஸ் கார்டனில் மூத்த அமைச்சர்கள் தொடர்ச்சியாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலாவுடன் ஆலோசனை நடத்தி வருவதையும் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அமைச்சர்கள் இங்கும் அதிமுக தலைமை அலுவலகத்திற்கும் போயஸ் கார்டன் இல்லத்திற்கும் மாறி மாறி சென்று வருவதையும் நான் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியான பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள், அதாவது அதிமுக தலைமையை பொறுத்தவரை பதவியேற்புக்கான அத்தனை நடவடிக்கைகளையும் துரிதமாக செய்துவிட்டது. இந்த நிலையில் அழைப்பிதழ் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த அழைப்பிதழை அனைவருக்கும் அளிக்கப்படணும். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. முறைப்படி புரோட்டோகால் படி அனைத்து அதிகாரிகளுக்கும் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் இருக்கிறது. அவையெல்லாம் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் தற்போது துரிதமாக எடுக்கப்பட்டு வருகிறது. நாளை இருக்கும் என்று ஒரு சொல்லப்பட்டு வந்தாலும் நிச்சயமாக நாளை கவர்னர் வரும் பட்சத்தில் அதற்கான தேதியும் நாளையும் நேரமும் குறிக்கப்படும். இல்லை என்றால் 9ஆம் தேதி நிச்சயமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வி.கே. சசிகலா பொறுப்பேற்பார், அமைச்சர் சகாக்களுடன் பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.